அனைவருக்கும் வணக்கம். நான் கோபி. இது உங்கள் KO education YouTube channel. எமது YouTube பக்கத்திற்கு தொடர்ச்சியாக உங்களது ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் உங்களது ஆதரவுகளை எமக்கு வழங்குவதற்கு எமது KO education YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணவும். இனி வீடியோவுக்குள் செல்வோம். இந்த வீடியோவில் பக்கங்களின் எண்ணிக்கை காணல் தொடர்பான நுண்ணறிவு வினாக்கள் தொடர்பில் பார்க்க போகின்றோம். அடுத்து முதலாவது வினாவை பார்ப்போம். முதலாவது வினா, கமலன் ஒரு புத்தகத்தில் முதலாம் பக்கத்தில் இருந்து 15ஆம் பக்கம் வரை வாசித்தான் எனின் அவன் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை யாது? அதாவது கமலன் என்பவர் ஒரு புத்தகத்தில் முதலாம் பக்கத்தில் ஆரம்பித்து 15ஆம் பக்கம் வரை வாசித்திருக்கின்றார். எனவே அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை யாது? இதுவே வினாவாக அமைகின்றது. இவ்வாறு பக்கங்களின் எண்ணிக்கையினை கேட்டு ஒரு வினா வருகின்ற போது அந்த வினாவில் அவர் வாசிக்க ஆரம்பித்த பக்கம் ஒன்றாக இருந்தால், அதாவது முதலாவது பக்கத்தில் இருந்து அவர் வாசிக்க தொடங்குவாராக இருந்தால், அவர் எந்த பக்கத்தில் வாசித்து முடிக்கின்றாரோ அதுவே அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கையாக இருக்கும். அதாவது ஒருவர் முதலாம் பக்கத்தில் இருந்து 5ஆம் பக்கம் வரை வாசிப்பாராயின் அவர் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை 5 ஆகும். அதே போன்று முதலாம் பக்கத்தில் இருந்து 8ஆம் பக்கம் வரை ஒருவர் வாசிப்பாராயின் அவர் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை 8 ஆகும். இதனை போன்று ஒருவர் முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்க தொடங்குவாராயின் அவர் எந்த பக்கத்தில் வாசித்து முடிக்கின்றாரோ அதுவே அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கையாக அமையும். இந்த வினாவை பொறுத்தவரையில் முதலாம் பக்கத்தில் இருந்து 15ஆம் பக்கம் வரை வாசித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே இவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை 15 ஆகும். அடுத்து தொடர்ச்சியாக இரண்டாவது வினாவை பார்ப்போம். பாத்திமா ஒரு புத்தகத்தில் 18ஆம் பக்கத்தில் இருந்து 42ஆம் பக்கம் வரை வாசித்து முடித்தார் எனின் அவர் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை யாது? அதாவது பாத்திமா என்பவர் ஒரு புத்தகத்தில் 18ஆம் பக்கத்தில் இருந்து 42ஆம் பக்கம் வரை வாசித்திருக்கின்றார். எனவே அவர் வாசித்த பக்கங்களின் மொத்த எண்ணிக்கை யாது? இதுவே வினாவாக அமைகின்றது. இதற்கு முன் நாம் பார்த்த வினாவில் முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்க ஆரம்பித்ததனால் அவர் எந்த பக்கத்தில் வாசித்து முடித்திருக்கின்றாரோ அதுவே அவர் வாசித்த பக்கங்களின் மொத்த எண்ணிக்கையாக அமைந்தது. ஆனால் இந்த வினாவை பொறுத்தவரையில் அவர் முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்காமல் இடையில் இருந்து வாசித்திருக்கின்றார். அதாவது 18ஆம் பக்கத்தில் இருந்து வாசித்திருக்கின்றார். இவ்வாறு முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்காமல் இடையில் இருந்து வாசிப்பதாக ஒரு வினா வந்தால் அதற்கு எவ்வாறு விடையளிப்பது என அடுத்து பார்ப்போம்.
இவ்வாறான வினாக்கள் வரும்போது முதலில் நாம் செய்ய வேண்டியது வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கையில் இருந்து வாசிக்க ஆரம்பித்த பக்கங்களின் எண்ணிக்கையை கழிக்க வேண்டும். இந்த வினாவை பொறுத்தவரையில் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை 42, வாசிக்க ஆரம்பித்த பக்கத்தின் எண்ணிக்கை 18. எனவே வாசித்து முடித்த பக்கத்தின் எண்ணிக்கையான 42இல் இருந்து வாசிக்க ஆரம்பித்த பக்கத்தின் எண்ணிக்கையான 18ஐ கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்தால் 24 வருகின்றது. இதிலே நாம் கழிக்கும் போது அவர் வாசித்த 18ஆம் பக்கத்தையும் சேர்த்தே நாம் கழித்திருக்கின்றோம். எனவே அது தவறானது. அதனை சரி செய்வதற்காக அந்த பக்கத்தினை நாம் மீண்டும் கூட்ட வேண்டும். அதாவது அவர் வாசித்த 18ஆம் பக்கமான அந்த ஒரு பக்கத்தை நாம் கூட்ட வேண்டும். எனவே 24உடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் விடையாக 25 வருகின்றது. இவ்வாறு முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்காமல் இடையில் இருந்து வாசிப்பதாக ஒரு வினா அமைந்தால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது முதலில் அவர் வாசித்து முடித்த பக்கத்தின் எண்ணிக்கையில் இருந்து அவர் வாசிக்க ஆரம்பித்த பக்கத்தின் எண்ணிக்கையை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்து வரும் விடையுடன் நாம் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை விடையாக அமையும். இந்த வீடியோவில் ஒருவர் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கையை எவ்வாறு காண்பது என்று பார்த்திருக்கின்றோம். அதாவது ஒருவர் முதலாம் பக்கத்தில் இருந்து வாசிக்க தொடங்குவாராயின் அவர் எந்த பக்கத்தில் வாசித்து முடித்திருக்கின்றாரோ அதுவே அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கையாக அமையும். அவ்வாறு இல்லாமல் இடையிலிருந்து வாசிப்பதாக ஒரு வினா அமையும் போது அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவர் வாசித்து முடித்த பக்கத்தின் எண்ணிக்கையிலிருந்து வாசிக்க ஆரம்பித்த பக்கத்தின் எண்ணிக்கையை கழிக்க வேண்டும். பின்பு அதனுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் அவர் வாசித்த மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை விடையாக அமையும். இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என நம்புகின்றேன். அடுத்து இது தொடர்பான ஒரு வினா ஒன்று தரப்பட்டுள்ளது. அதனை மாணவர்களாகிய நீங்கள் செய்து பார்த்து உங்களுக்கு வருகின்ற விடையினை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிக்க முடியும். அடுத்து இது போன்றொரு கல்வி தொடர்பான வீடியோவுடன் சந்திக்கின்றேன். நன்றி.
Jamendo.com.